ஈரோடு மாவட்டம் கணபதி பாளையத்தை சேர்ந்தவர்தான் சித்ராதேவியின் மகளான மீனா, வயது 21. இவரும் கணபதிபாளையம் அருகே மன்னாத்தம் பாளையத்தை சேர்ந்த யுவராஜ், வயது 25 என்பவரும் காதலித்து இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த பிப்ரவரி மாதம் திருமணம் செய்து கொண்டனர். யுவராஜ் சென்னையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் யுவராஜ் நேற்று முன்தினம் மாலை மீனாவின் அம்மாவான சித்ராதேவியை தொடர்பு கொண்டு மீனாவுக்கு உடல்நிலை சரியில்லாததால் கணபதி பாளையத்தில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாக கூறியுள்ளனர். அவர் அங்கு சென்று பார்த்தபோது மீனா வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து மீனாவை மேல் சிகிச்சைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவர் நேற்று முன்தினம் இரவே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து மீனாவின் உடலானது நேற்று காலை பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இந்நிலையில்தான் மீனாவின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி உறவினர்கள் ஈரோடு எஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்டு மீனாவின் சாவுக்கு காரணமான நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். இது தொடர்பாக இறந்து போன பெண்ணின் அக்கா அளித்த பேட்டியில், என் தங்கையை ஒரு வாரமாக டார்ச்சர் செய்ததாக அவரே என்னிடம் கூறினார். என்னுடைய தங்கையும் அவருடைய கணவனும் வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் என்றாலும் கூட அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்துதான் என்னுடைய தங்கையை திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் அதன் பிறகு என்னுடைய தங்கையை டார்ச்சர் செய்து வந்திருக்கிறார்கள் என அவர் பேட்டியும் அளித்திருக்கிறார். கண்ணீர் மல்க அவர் அளித்த பேட்டி தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இதையடுத்து அங்கிருந்த போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியும் அளித்துள்ளனர். இதன் பேரில் அங்கிருந்த உறவினர்கள் கலைந்து சென்று ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு புறப்பட்டுச் சென்றனர். மீனாவின் தற்கொலை குறித்து ஈரோடு கோட்டாட்சியரான சதீஷ்குமாரும் விசாரணை நடத்தி வருகிறார். காதல் திருமணம் செய்த இரண்டே மாதத்தில் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.